டேய் வெள்ளையா, உன்னை எத்தனை தடவை சொல்றது எங்க வீட்டுக்கு வராத வராத. ஏன்டா வந்து எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குற? நீ வந்து எலிய புடிச்சிட்டு போயிடுவ, எங்க மம்மி என்னத்தான் திட்டுவாங்க. அவன் பாரு வந்து ஒரு எலிய பிடிக்கிறான், நீ என்னைக்காவது ஒரு எலிய பிடிச்சிருக்கியான்னு கேக்குறாங்களா? உன்னால தாண்டா எனக்கு இவ்வளவு அவமானம். வளர்த்துறதுக்கு பதிலா ஒரு தெருப்பூனைய வளர்த்திருந்தாலும் நாலு எலிய பிடிக்கும்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்துறாங்கடா. நீ கொஞ்சம் வெளியே போடா தயவு செஞ்சு. இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளேயே வராத, போடா போடா.
டேய், என்ன அங்க சத்தம்? ஒரே
ஒண்ணும் இல்ல மம்மி, பேசிக்கிட்டு இருக்கோம் மம்மி. டேய் வெள்ளையா வாடா விளாடலாம். விளாட கூப்பிட்டா பயந்துட்டு ஓடுறான் மம்மி.